அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
சகல புனிதர்கள் திருவிழா. இறைவனுக்காய் தங்கள் உள்ளத்தையும் உடலையும் அர்ப்பணித்து துன்பங்களை இன்பங்களாக ஏற்றவர்கள், மக்களின் நலன்களுக்காகவும் அவர்கள் இறை வழியில் நடக்க வழிகாட்டிகளாகவும் திகழ்ந்தவர்கள், தன்னலமற்ற தியாக தீபங்களாய் இறைவனுக்காய் தங்கள் வாழ்வை அர்ப்பணித்தவர்கள். இவர்களை திரு அவை புனிதர்கள் என்று அடையாளப்படுத்துகிறது. முதல் நூற்றாண்டுகளில் திருச்சபையில் புனிதர்கள் அனைவரும் வேத சாட்சிகளே. கத்தோலிக்க திரு அவை புனிதர்களை தேர்ந்தெடுத்து உருவாக்குவதில்லை. மாறாக சில மனிதர்களை புனிதர்கள் என அழைத்து அவர்களது வாழ்க்கையை நமக்கு முன் மாதிரியாய் நிறுத்துகிறது. புனிதர்களில் இரத்தம் சிந்திய புனிதர்கள் மறைசாட்சிகள், மறைபரப்பு பணி செய்த புனிதர்கள், கிறிஸ்துவுக்காக தங்களையே தியாகம் செய்த புனிதர்கள், கிறிஸ்துவுக்காக தங்கள் கற்பையை காணிக்கையாக்கிய புனிதர்கள் என்று உள்ளனர். நாமும் நாம் வாழும் இந்த உலகில் புனிதர்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். அவர் தோன்றும் போது நாமும் அவரைப் போலவே இருப்போம் என்பது நாமும் ஆண்டவரைப் போல புனித தன்மையில் இணைந்திருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு புனிதரின் பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்புனிதரின் வாழ்வை நாம் பிரதிபலிக்க வேண்டும். புனிதத்துவத்தில் இந்த நாள் முழுவதும் இணைந்து வாழ்வோம். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.